தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2019 ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள். மேஷ ராசி நேயர்களே, 2019 புத்தாண்டு தொடக்கத்தில் ராகு கேது பெயர்ச்சி நிகழ உள்ளது. குரு வேகமாக நகர்ந்து சில மாதங்கள் தனுசு ராசியில் அமர்வார். மீண்டும் பின்னோக்கி சென்று தற்போது உள்ள விருச்சிக ராசியில் அமர்வார். இந்த ஆண்டு சனி பெயர்ச்சி கிடையாது. இந்த கிரகங்களின் சஞ்சாரத்தின் அடிப்படையில் எந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது? பொதுவான மேஷ ராசி பலன்களை தெரிந்து கொள்வோமா? விடாமுயற்சியே விஸ்வரூப வெற்றி என்பதை உணர்த்தும் மேஷ ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாகவே உள்ளது. சுப கிரகமான குரு பகவான் 8ஆம் வீட்டில் இருந்தால் அவர் பார்க்கும் வீடுகள் உங்களுக்கு பணவரவையும் லாபத்தையும் அளிக்கும். மார்ச் மாதம் முதல் அவர் அதிசாரமாக தனுசு ராசிக்கு செல்கிறார். சூழ்ச்சிகளை முறியடித்து வெற்றி பெறுவீர்கள். பிதுர் வழி சொத்து உங்கள் கைக்கு வந்து சேரும். அரசாங்க விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாகவே முடியும். தந்தை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். தந்தையின் உடல் ஆரோக்கியமும் மேம்படும். 10/4/2019 முதல் 8/8/2019 வரை வக்ரகதியிலும் செல்வதால் அரைகுறையாக நின்ற வேலைகள் அனைத்தும் நிறைவடையும். குடும்பத்தில் ஓரளவு நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். அக்டோபர் மாதம் நிகழ உள்ள குரு பெயர்ச்சி அதி அற்புதமான யோகங்களை உங்களுக்கு தரப்போகிறது. பாக்கியஸ்தானத்தில் உள்ள கிரகங்களின் சஞ்சாரத்தினால் நீங்கள் வெளிநாடு செல்லும் யோகமும் உண்டு. பொருளாதார நிலை படு சூப்பராக உயரும். பாக்கெட்டில் இருக்கும் பணத்தை காலி செய்ய பல வழிகள் இருந்தாலும் அதை சுப விரய செலவாக மாற்றிவிடும் சாதுரியம் உங்களிடம் உண்டு. ராகு கேது பெயர்ச்சியினால் நன்மைகள் நடைபெறும். மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதரம், தைரியம், வீரம் ஆகியவற்றை குறிப்பிடும். ஸ்தானங்களில் ராகு வருகிறார். பார்க்கிற வேலையிலோ திருப்தி இல்லாத நிலை மாறி தைரியத்துடனும் புது தெம்புடனும் செழிப்பான வாழ்க்கை அமையும். புது முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். பெண்களுக்கு புத்திரஸ்தானம் 9ஆம் பாவம். அந்த இடத்திற்கு கேது வருவதால் புத்திர பாக்கியமும் அதனால் பெற்றோர்களுக்கு புகழும் பெருமையும் கிடைக்கும். படித்த படிப்பிற்கு ஏற்ற வேலை அமையாதவர்களுக்கு நல்ல வேலையும் கை நிறைய சம்பாத்தியமும் கிடைக்கும் காலகட்டம் இது. இதுவரை மேஷ ராசிக்கான பொது பலன்களை கேட்டிருப்பீங்க. இனி அடுத்து ரிஷப ராசி நேயர்களுக்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.